என் அன்பு குழந்தையே, நான் உன் முருகன் உன்னிடம் பேச வந்துள்ளேன். உன் மனதில் குடிகொண்டிருக்கும் கவலைகளை நீக்க வந்துள்ளேன். என் கண்களில் நீ எப்போதும் அழகானவன். என் இதயத்தில் நீ எப்போதும் சிறந்தவன். உன் வாழ்க்கையில் ஏற்படும் இருளை விலக்கி ஒளியை தர வந்துள்ளேன். உன் பாதையில் முள்ளுகள் இருந்தாலும் அவற்றை மலர்களாக மாற்றுவேன். என் ஆசீர்வாதம் உன்னை எப்போதும் சூழ்ந்து கொண்டிருக்கிறது. நீ தனியாக இல்லை, நான் உன்னோடு இருக்கிறேன். உன் துன்பங்கள் அனைத்தும் விலகிப் போகும். மகிழ்ச்சி உன்னை அணைத்துக் கொள்ளும். செல்வமே, உன் மனதில் இன்று காலையில் இருந்து எழுந்த சந்தேகங்களை அகற்ற வந்துள்ளேன். நீ நினைக்கிறாய், எனக்கு யார் இருக்கிறார்கள், எனக்கு யார் உதவுவார்கள் என்று. ஆனால் நான் சொல்கிறேன், நீ எங்கு சென்றாலும் எந்த வழியில் நடந்தாலும் உன் முன்னே நான் இருக்கிறேன். உன் பின்னால் என் பாதுகாப்பு இருக்கிறது. உன் இரு பக்கங்களிலும் என் அன்பு நிற்கிறது. உன் தலைக்கு மேலே என் ஆசீர்வாதம் குடை போல விரிந்திருக்கிறது. தங்கமே, உன் இதயத்தில் குடியிருக்கும் பயத்தை வெளியேற்று. பயம் என்பது இருளில் பிறக்கும் நிழல் மட்டுமே. ஒளி வந்ததும் அது மறைந்துவிடும். நான் உன் வாழ்க்கையில் அந்த ஒளியாக வந்துள்ளேன். உன் மனதில் இருக்கும் இருளை அகற்றி ஞானத்தின் ஒளியை பரவச் செய்வேன். நீ இனி எதற்கும் அஞ்ச வேண்டாம். உன் வழியில் வரும் தடைகள் அனைத்தும் உன்னை வலுவாக்க வந்த பாடங்கள் மட்டுமே. என் பிள்ளையே, உன் கண்கள் கண்ணீரில் நனைந்திருப்பதை நான் பார்க்கிறேன். அந்த கண்ணீர் துயரத்தின் அறிகுறி அல்ல, அது தூய்மையின் அறிகுறி. மழையின் நீர் பூமியை தூய்மைப்படுத்துவது போல உன் கண்ணீர் உன் மனதை தூய்மைப்படுத்துகிறது. இந்த தூய்மையின் பின்னால் உன்னை காத்திருக்கிறது மகிழ்ச்சி, அமைதி, நிம்மதி. உன் மனதில் சில சமயங்களில் கோபம் எழுகிறது. ஏன் என்னுடைய வாழ்க்கை இப்படி இருக்கிறது? மற்றவர்களுக்கு எல்லாம் நல்லது நடக்கிறது, எனக்கு மட்டும் ஏன் கஷ்டம் என்று நினைக்கிறாய். செல்வமே, ஒவ்வொருவரின் வாழ்க்கையும் ஒரு தனித்துவமான பயணம். உன் பயணம் உன்னை ஒரு சிறந்த மனிதனாக மாற்ற வேண்டும் என்பதற்காக அமைக்கப்பட்டுள்ளது. உன் கஷ்டங்கள் உன்னை வைரமாக மாற்றும் அழுத்தங்கள். தங்கமே, உன் இதயத்தில் இருக்கும் நல்ல எண்ணங்களை நான் பார்க்கிறேன். மற்றவர்களின் நலனை நினைக்கும் உன் மனதை நான் அறிவேன். உன் தாயின் மீதான அன்பு, உன் குடும்பத்தின் மீதான அக்கறை, உன் நண்பர்களின் மீதான அன்பு, இவை அனைத்தும் என் பார்வையில் பட்டுள்ளன. இந்த நல்ல மனதிற்கு கெட்டது நடக்க நான் அனுமதிக்க மாட்டேன். என் குழந்தையே, உன் மனதில் சில சமயங்களில் வரும் தவறான எண்ணங்களுக்காக நீ வருத்தப்படுகிறாய். அது தேவையில்லை. மனிதன் என்பதால் எண்ணங்கள் வருவது இயற்கை. முக்கியமானது அந்த எண்ணங்களை செயலாக்காமல் இருப்பதுதான். நீ அந்த தவறான எண்ணங்களை வெறுக்கிறாய் என்பதே உன் நல்ல மனதின் அறிகுறி. செல்வமே, உன் வாழ்க்கையில் சில மனிதர்கள் உன்னை புரிந்து கொள்ளாமல் இருக்கலாம். சில மனிதர்கள் உன்னை தவறாக நினைக்கலாம். அதற்காக வருத்தப்படாதே. சூரியன் ஒளி கொடுக்கும் போது சில இடங்கள் நிழலில் இருக்கும். அதற்காக சூரியன் ஒளி கொடுப்பதை நிறுத்துவதில்லை. நீயும் அப்படித்தான். உன் நல்ல குணங்களை வெளிப்படுத்திக் கொண்டே இரு. மற்றவர்கள் புரிந்து கொள்ளாவிட்டாலும் பரவாயில்லை.
தங்கமே, உன் மனதில் எதிர்காலத்தை பற்றிய பயம் இருக்கிறது. எனக்கு வருங்காலத்தில் என்ன நடக்கும், நான் வெற்றி அடைவேனா, என் கனவுகள் நனவாகுமா என்று கவலைப்படுகிறாய். நான் உனக்கு சொல்கிறேன், உன் எதிர்காலம் உன் கைகளில் இருக்கிறது. ஆனால் அதற்கு மேலாக அது என் ஆசீர்வாதத்தில் இருக்கிறது. நீ நல்ல முயற்சி செய், நான் அதை நல்ல பலனாக மாற்றுவேன். என் பிள்ளையே, உன் மனதில் சில சமயங்களில் தன்னம்பிக்கையின்மை வருகிறது. என்னால் இது முடியுமா, என்னிடம் அந்த தகுதி இருக்கிறதா என்று சந்தேகப்படுகிறாய். நான் உனக்கு நம்பிக்கை தருகிறேன். உன்னிடம் இருக்கும் திறமைகளை நீ இன்னும் முழுமையாக அறியவில்லை. உன்னில் ஒளிந்திருக்கும் சக்திகளை நீ இன்னும் கண்டுபிடிக்கவில்லை. நான் அவற்றை வெளிக்கொணர உதவுவேன். செல்வமே, உன் வாழ்க்கையில் சில உறவுகள் உன்னை வருத்தப்படுத்தி இருக்கலாம். நீ நம்பிய சிலர் உன்னை ஏமாற்றியிருக்கலாம். அதற்காக அனைவரையும் சந்தேகப்படாதே. உலகில் நல்ல மனிதர்கள் இருக்கிறார்கள். அவர்கள் உன் வாழ்க்கையில் சரியான நேரத்தில் வருவார்கள். மற்றவர்களின் தவறுகளுக்காக நீ உன் நல்ல மனதை மாற்றிக்கொள்ளாதே. தங்கமே, உன் உடலில் சில சமயங்களில் நோய்கள் வரலாம். உன் மனதில் சில சமயங்களில் சோர்வு வரலாம். இவை அனைத்தும் தற்காலிகமானவை. நதி ஓடும்போது வழியில் பாறைகள் வரும். அந்த பாறைகளை சுற்றி ஓடி நதி தன் இலக்கை அடைகிறது. உன் வாழ்க்கையும் அப்படித்தான். தடைகளை சுற்றி ஓடி உன் இலக்கை அடைவாய். என் குழந்தையே, உன் மனதில் சில சமயங்களில் கோபம் வருகிறது. அந்த கோபத்தை உன் மீதே திருப்பிக் கொள்கிறாய். நான் ஏன் இப்படி இருக்கிறேன், என்னால் ஏன் சரியாக செய்ய முடியவில்லை என்று உன்னையே குறை கூறுகிறாய். அது தேவையில்லை. நீ ஒரு அழகான படைப்பு. உன்னில் குறைகள் இருந்தால் அவற்றை சரி செய்யலாம். ஆனால் உன்னையே வெறுக்காதே. செல்வமே, உன் மனதில் சில சமயங்களில் பொறாமை வருகிறது. மற்றவர்களின் வெற்றியை பார்த்து நீ வருத்தப்படுகிறாய். அது உன் முன்னேற்றத்திற்கு தடையாக இருக்கும். மற்றவர்களின் வெற்றியை கொண்டாடு. அவர்களின் வெற்றி உன் வெற்றிக்கான உத்வேகம் ஆகட்டும். பொறாமை என்பது உன் மனதை சிறுமையாக்கும். அன்பு என்பது உன் மனதை பெருமையாக்கும். தங்கமே, உன் வாழ்க்கையில் சில சமயங்களில் தோல்விகள் வருகின்றன. அந்த தோல்விகளை பார்த்து நீ மனம் தளர்கிறாய். ஆனால் தோல்வி என்பது வெற்றியின் முதல் படி. ஒரு குழந்தை நடக்க கற்றுக்கொள்ளும் போது எத்தனை முறை விழுகிறது? ஆனால் விழுந்த ஒவ்வொரு முறையும் எழுந்து மீண்டும் முயற்சி செய்கிறது. நீயும் அப்படித்தான். தோல்வியில் இருந்து கற்றுக்கொண்டு மீண்டும் முயற்சி செய். என் பிள்ளையே, உன் மனதில் சில சமயங்களில் ஆன்மீக சந்தேகங்கள் வருகின்றன. கடவுள் இருக்கிறாரா? அவர் என்னை கவனிக்கிறாரா? என் பிரார்த்தனைகளை கேட்கிறாரா என்று நினைக்கிறாய். நான் உனக்கு சொல்கிறேன், உன் மனதில் இந்த சந்தேகம் வருவதே நான் இருப்பதற்கான அறிகுறி. நீ என்னை தேடுகிறாய் என்பதால் தான் என்னை பற்றி சந்தேகப்படுகிறாய். செல்வமே, உன் வாழ்க்கையில் சில மனிதர்கள் உன்னை விட்டு சென்றிருக்கலாம். நீ அவர்களை விரும்பியிருக்கலாம். ஆனால் அவர்கள் உன்னை வெறுத்திருக்கலாம். அதற்காக வருத்தப்படாதே.
சில மனிதர்கள் உன் வாழ்க்கையில் தற்காலிகமாக மட்டுமே வருவார்கள். அவர்கள் உனக்கு ஒரு பாடத்தை கற்றுக் கொடுத்துவிட்டு சென்று விடுவார்கள். அந்த பாடத்தை கற்றுக்கொண்டு முன்னேறு. தங்கமே, உன் மனதில் சில சமயங்களில் குழப்பம் வருகிறது. எந்த வழியில் செல்வது, எந்த முடிவை எடுப்பது, எது சரி எது தவறு என்று தெரியாமல் திகைக்கிறாய். அந்த நேரத்தில் அமைதியாக உட்கார்ந்து உன் மனசாட்சியின் குரலை கேள். அது உன்னை சரியான வழியில் அழைத்துச் செல்லும். உன் மனசாட்சி என்பது என் குரல்தான். என் குழந்தையே, உன் வாழ்க்கையில் சில சமயங்களில் அநீதி நடக்கிறது. உன்னை யாரும் புரிந்து கொள்ளவில்லை என்று தோன்றுகிறது. நீ சரியாக செய்தும் தவறாக நினைக்கப்படுகிறாய். அந்த நேரத்தில் பொறுமையாக இரு. நீதி மெதுவாக வரும், ஆனால் நிச்சயமாக வரும். உன் நல்ல செயல்கள் ஒரு நாள் அனைவருக்கும் தெரியும். செல்வமே, உன் மனதில் சில சமயங்களில் பணத்தை பற்றிய கவலை வருகிறது. எனக்கு போதுமான வசதி இல்லை, மற்றவர்கள் எல்லாம் நன்றாக இருக்கிறார்கள் என்று நினைக்கிறாய். பணம் என்பது ஒரு கருவி மட்டுமே, அது வாழ்க்கையின் குறிக்கோள் அல்ல. உன் தேவைகள் அனைத்தும் நிறைவேறும் அளவுக்கு நான் உனக்கு வசதி செய்து தருவேன். ஆனால் பணத்தின் பின்னால் ஓடி உன் மனதின் அமைதியை இழக்காதே. தங்கமே, உன் குடும்பத்தில் சில சிக்கல்கள் இருக்கலாம். குடும்ப உறுப்பினர்களுக்கு இடையில் கருத்து வேறுபாடுகள் இருக்கலாம். அதற்காக வருத்தப்படாதே. ஒவ்வொரு குடும்பத்திலும் இது நடக்கும். முக்கியமானது ஒருவரை ஒருவர் அன்பு செய்வதுதான். கருத்து வேறுபாடுகள் தற்காலிகமானவை, ஆனால் அன்பு நிரந்தரமானது. என் பிள்ளையே, உன் மனதில் சில சமயங்களில் தனிமை உணர்வு வருகிறது. உலகம் முழுவதும் மனிதர்கள் இருந்தும் நீ தனியாக இருப்பதாக உணர்கிறாய். அது ஒரு மாயை மட்டுமே. நீ ஒருபோதும் தனியாக இல்லை. என் அன்பு எப்போதும் உன்னை சூழ்ந்து கொண்டிருக்கிறது. உன் தாயின் அன்பு, உன் நண்பர்களின் அன்பு, உலகத்தில் உள்ள அத்தனை நல்ல மனிதர்களின் அன்பு, இவை அனைத்தும் உன்னை சூழ்ந்து கொண்டிருக்கின்றன. செல்வமே, உன் மனதில் சில சமயங்களில் பழைய நினைவுகள் வந்து உன்னை வருத்தப்படுத்துகின்றன. கடந்த கால தவறுகள், இழந்த வாய்ப்புகள், நடக்காத கனவுகள், இவைகளை பற்றி நினைத்து வேதனைப்படுகிறாய். கடந்த காலம் என்பது ஒரு பாதிக்கப்பட்ட புத்தகம். அதை மூடிவிட்டு புதிய பக்கங்களை எழுது. உன் நிகழ்காலத்தில் கவனம் செலுத்து. உன் எதிர்காலத்தை அழகாக வடிவமைக்க முயற்சி செய். தங்கமே, உன் வாழ்க்கையில் சில சமயங்களில் சோதனைகள் வருகின்றன. அந்த சோதனைகளை பார்த்து நீ என்னை ஏன் இவ்வளவு சோதிக்கிறார்கள் என்று கேட்கிறாய். சோதனைகள் என்பது உன்னை வலுவாக்க வருபவை. தங்கத்தை நெருப்பில் போட்டுதான் சுத்தமாக்குகிறார்கள். நீயும் அப்படித்தான். உன் சோதனைகள் உன்னை தூய்மையாகவும் வலுவாகவும் மாற்றும். என் குழந்தையே, உன் மனதில் சில சமயங்களில் பிறரை பற்றிய தவறான எண்ணங்கள் வருகின்றன. யாரையாவது வெறுக்க தோன்றுகிறது, யாரையாவது தண்டிக்க வேண்டும் என்று தோன்றுகிறது. அந்த எண்ணங்களை உன் மனதில் வளரவிடாதே. வெறுப்பு என்பது நஞ்சு, அது முதலில் உன்னையே தாக்கும். மன்னிப்பு என்பது மருந்து, அது உன் மனதை குணப்படுத்தும். செல்வமே, உன் வாழ்க்கையில் சில நல்ல வாய்ப்புகள் தவறிப் போயிருக்கலாம். அதற்காக வருத்தப்படாதே. ஒரு ரயில் தவறினால் அடுத்த ரயில் வரும். ஒரு வாய்ப்பு தவறினால் மற்றொரு வாய்ப்பு வரும். முக்கியமானது தயாராக இருப்பதுதான். வாய்ப்பு வரும்போது அதை பயன்படுத்திக் கொள்ள நீ தயாராக இரு.
தங்கமே, உன் மனதில் சில சமயங்களில் உடல் நலத்தை பற்றிய கவலை வருகிறது. உன் உடலில் சின்ன பிரச்சனைகள் வந்தாலும் நீ பயந்து போகிறாய். உடல் என்பது ஒரு வீடு, அதில் சின்ன சின்ன பழுது வரும். அவற்றை சரி செய்து கொண்டே இருக்க வேண்டும். உன் உடலை நல்லபடியாக பார்த்துக்கொள். ஆனால் அதை பற்றி அதிகமாக கவலைப்படாதே. என் பிள்ளையே, உன் வாழ்க்கையில் சில சமயங்களில் நண்பர்கள் சம்பந்தமான பிரச்சனைகள் வருகின்றன. சில நண்பர்கள் உன்னை விட்டு விலகிச் செல்கிறார்கள். சில நண்பர்கள் உன்னை புரிந்து கொள்ளவில்லை. அதற்காக எல்லா நண்பர்களையும் சந்தேகப்படாதே. உண்மையான நண்பர்கள் உன் வாழ்க்கையில் நிலைத்து நிற்பார்கள். அவர்களை அடையாளம் கண்டுகொள். செல்வமே, உன் மனதில் சில சமயங்களில் உன் திறமைகளை பற்றிய சந்தேகம் வருகிறது. என்னிடம் போதுமான திறமை இருக்கிறதா? நான் வெற்றியடைய முடியுமா என்று நினைக்கிறாய். நான் உனக்கு சொல்கிறேன், ஒவ்வொரு மனிதனும் ஒரு தனிப்பட்ட திறமையுடன் பிறக்கிறான். உனக்கும் ஒரு சிறப்பான திறமை இருக்கிறது. அதை கண்டுபிடித்து வளர்த்துக்கொள். தங்கமே, உன் வாழ்க்கையில் சில சமயங்களில் முடிவு எடுப்பதில் சிரமம் ஏற்படுகிறது. இரண்டு வழிகள் உன் முன் இருக்கும் போது எந்த வழியில் செல்வது என்று தெரியாமல் திகைக்கிறாய். அந்த நேரத்தில் உன் மனசாட்சியை கேள். அதுவே உனக்கு சரியான வழியை காட்டும். சில சமயங்களில் அந்த வழி கடினமாக இருக்கலாம், ஆனால் அது உன்னை நல்ல இடத்திற்கு கொண்டு செல்லும். என் குழந்தையே, உன் மனதில் சில சமயங்களில் நம்பிக்கையின்மை வருகிறது. இனிமேல் என் வாழ்க்கையில் நல்லது நடக்குமா, என் பிரச்சனைகள் தீருமா என்று நினைக்கிறாய். நான் உனக்கு நம்பிக்கை தருகிறேன். இருள் எவ்வளவு அடர்த்தியாக இருந்தாலும் விடியல் நிச்சயம் வரும். உன் வாழ்க்கையிலும் விடியல் வரும். பொறுமையாக காத்திரு. செல்வமே, உன் வாழ்க்கையில் சில மனிதர்கள் உன்னை பற்றி தவறாக பேசலாம். உன் நல்ல பெயரை கெடுக்க முயற்சி செய்யலாம். அதற்காக வருத்தப்படாதே. உண்மை எப்போதும் வெளிவரும். சூரியனை மேகங்கள் மறைக்கலாம், ஆனால் சூரியன் இல்லாமல் போகாது. உன் நல்ல குணங்களும் அப்படித்தான். அவை ஒரு நாள் அனைவருக்கும் தெரியும். தங்கமே, உன் மனதில் சில சமயங்களில் வயது பற்றிய கவலை வருகிறது. நான் வயதாகிவிட்டேன், இனிமேல் என்ன செய்வது, அல்லது நான் இன்னும் இளமையாக இருக்கிறேன், எனக்கு அனுபவம் இல்லை என்று நினைக்கிறாய். வயது என்பது ஒரு எண் மட்டுமே. முக்கியமானது உன் மனதின் இளமை, உன் கற்றுக்கொள்ளும் ஆர்வம், உன் செயல்படும் வேகம். இவைகள் இருக்கும் வரை நீ எப்போதும் இளமையாகவே இருப்பாய். என் பிள்ளையே, உன் வாழ்க்கையில் சில சமயங்களில் படிப்பு அல்லது வேலை சம்பந்தமான பிரச்சனைகள் வருகின்றன. உன் எதிர்பார்ப்புகள் நிறைவேறவில்லை என்று வருத்தப்படுகிறாய். ஒவ்வொரு தோல்வியும் உன்னை அடுத்த வெற்றிக்கு தயார்படுத்துகிறது. கற்றுக்கொள்வதை நிறுத்தாதே, முயற்சி செய்வதை நிறுத்தாதே. வெற்றி நிச்சயம் உன் கைகளில் வரும். செல்வமே, உன் குடும்பத்தில் சில பெரியவர்கள் உன்னை புரிந்து கொள்ளாமல் இருக்கலாம். அவர்கள் உன் கனவுகளை ஆதரிக்காமல் இருக்கலாம். அதற்காக அவர்கள் மீது கோபப்படாதே. அவர்களின் அனுபவத்தின் அடிப்படையில் அவர்கள் பேசுகிறார்கள். அவர்களின் அன்பை புரிந்து கொள். ஆனால் உன் கனவுகளை கைவிடாதே.
தங்கமே, உன் மனதில் சில சமயங்களில் சமூகத்தை பற்றிய கவலை வருகிறது. உலகம் எங்கே போகிறது, நல்லது நடக்கிறதா என்று நினைக்கிறாய். உலகத்தில் கெட்டது இருக்கும், ஆனால் நல்லதும் இருக்கும். நீ நல்லதை பெருக்க உதவு, தீமையை எதிர்த்து போராடு. ஆனால் அதற்காக உன் மனதின் அமைதியை இழக்காதே. என் குழந்தையே, உன் வாழ்க்கையில் சில சமயங்களில் உன் பெற்றோரின் எதிர்பார்ப்புகள் உன்னை அழுத்தம் கொடுக்கின்றன. அவர்களை மகிழ்வித்த வேண்டும் என்ற ஆசையில் நீ உன்னையே மறந்து விடுகிறாய். பெற்றோரின் அன்பையும் உன் தனித்துவத்தையும் சமநிலைப்படுத்து. அவர்களை மதித்து, ஆனால் உன் வாழ்க்கையை உன் விருப்பப்படி வாழ். செல்வமே, உன் மனதில் சில சமயங்களில் பழைய தவறுகளின் குற்ற உணர்வு வருகிறது. நான் ஏன் அப்படி செய்தேன், நான் ஏன் அப்படி பேசினேன் என்று வருத்தப்படுகிறாய். தவறுகள் செய்வது மனிதத்தன்மை. முக்கியமானது அந்த தவறுகளில் இருந்து கற்றுக்கொள்வதுதான். உன் தவறுகளுக்காக உன்னையே தண்டித்துக் கொள்ளாதே. தங்கமே, உன் வாழ்க்கையில் சில சமயங்களில் உன் கனவுகள் பெரிதாக தோன்றுகின்றன. நான் இதை அடைய முடியுமா, இது என்னால் சாத்தியமா என்று சந்தேகப்படுகிறாய். எந்த கனவும் பெரிதல்ல. முக்கியமானது அதை நோக்கி முதல் அடி எடுத்து வைப்பதுதான். ஆயிரம் மைல் பயணமும் ஒரு அடியில் இருந்துதான் தொடங்குகிறது. என் பிள்ளையே, உன் மனதில் சில சமயங்களில் தனிமையின் வேதனை வருகிறது. நீ விரும்பும் நபர்கள் உன்னை விரும்பவில்லை என்று தோன்றுகிறது. அன்பு என்பது கொடுப்பதில் இருக்கிறது, வாங்குவதில் அல்ல. நீ அன்பு கொடுத்து கொண்டே இரு. அந்த அன்பு உனக்கு மடங்கு மடங்காக திரும்பி வரும். செல்வமே, உன் வாழ்க்கையில் சில சமயங்களில் அநீதியான சூழ்நிலைகள் வருகின்றன. உன் முயற்சிக்கு தகுந்த பலன் கிடைக்கவில்லை என்று தோன்றுகிறது. பொறுமையாக இரு. நல்ல விதைகள் நட்டால் நல்ல மரங்கள் வளரும். ஆனால் அதற்கு சரியான நேரம் வேண்டும். உன் நல்ல செயல்களும் சரியான நேரத்தில் பலன் தரும். தங்கமே, உன் மனதில் சில சமயங்களில் உன் தோற்றத்தை பற்றிய கவலை வருகிறது. நான் அழகாக இல்லை என்று நினைக்கிறாய். உண்மையான அழகு உள்ளத்தில் இருக்கிறது. உன் நல்ல மனம், உன் அன்பு, உன் கருணை இவைகளே உன்னை அழகாக்குகின்றன. உள்ள அழகு இருப்பவர்கள் எப்போதும் ஒளிர்வார்கள். என் குழந்தையே, உன் வாழ்க்கையில் சில சமயங்களில் உன் பேச்சு திறமையை பற்றிய கவலை வருகிறது. என்னால் சரியாக பேச முடியவில்லை என்று நினைக்கிறாய். பேச்சின் சக்தி வார்த்தைகளில் மட்டுமில்லை, அது உன் மனதின் தெளிவில் இருக்கிறது. உன் எண்ணங்கள் தெளிவாக இருந்தால் உன் பேச்சும் தெளிவாக இருக்கும். செல்வமே, உன் மனதில் சில சமயங்களில் உன் எதிர்காலத்தை பற்றிய திட்டமிடலில் குழப்பம் வருகிறது. நான் எந்த வழியில் செல்வது, எந்த துறையில் வேலை செய்வது என்று தெரியாமல் திகைக்கிறாய். உன் இதயத்தின் குரலை கேள். உன்னை மகிழ்ச்சியாக வைக்கும் வேலையை தேர்ந்தெடு. வெற்றி தானாக பின்தொடரும். தங்கமே, உன் வாழ்க்கையில் சில சமயங்களில் உன் முடிவுகளை பற்றிய சந்தேகம் வருகிறது. நான் சரியான முடிவு எடுத்தேனா என்று கவலைப்படுகிறாய். ஒவ்வொரு முடிவும் அந்த நேரத்தில் சரியானதாகவே எடுக்கப்படுகிறது. அந்த முடிவு தவறாக மாறினால் அதிலிருந்து கற்றுக்கொண்டு அடுத்த முறை சரியான முடிவு எடு. என் பிள்ளையே, உன் மனதில் சில சமயங்களில் உன் கடந்த காலத்தின் பாவங்களை பற்றிய கவலை வருகிறது. என் பாவங்கள் என்னை தண்டிக்குமா என்று பயப்படுகிறாய். பாவம் செய்வதை விட அதை பற்றி வருத்தப்படுவதுதான் முக்கியம். உண்மையான மனந்திரும்புதல் எல்லா பாவங்களையும் கழுவிவிடும். செல்வமே, உன் வாழ்க்கையில் சில சமயங்களில் உன் சுற்றத்தார் உன்னை ஏமாற்றலாம். நீ நம்பிய நபர்கள் உன்னை துரோகம் செய்யலாம். அதற்காக எல்லோரையும் சந்தேகப்படாதே. உலகில் நல்ல மனிதர்கள் இருக்கிறார்கள், அவர்களை நம்பு. ஆனால் கண்மூடித்தனமாக நம்பாதே. தங்கமே, உன் மனதில் சில சமயங்களில் உன் பலகீனங்களை பற்றிய வெட்கம் வருகிறது. என்னிடம் இத்தனை குறைகள் இருக்கின்றன என்று நினைக்கிறாய். பலகீனம் இருப்பது தவறில்லை, அதை மறைப்பது தவறு. உன் பலகீனங்களை ஏற்றுக்கொண்டு அவற்றை வலிமையாக மாற்ற முயற்சி செய். என் குழந்தையே, உன் வாழ்க்கையில் இனிமேல் புதிய அத்தியாயம் தொடங்குகிறது. நீ அனுபவித்த அனைத்து கஷ்டங்களும் உன்னை வலிமையாக்கியுள்ளன. உன் கண்ணீர் உன்னை தூய்மையாக்கியுள்ளது. உன் போராட்டங்கள் உன்னை பக்குவப்படுத்தியுள்ளன. இனிமேல் உன் வாழ்க்கையில் மகிழ்ச்சி, சமாதானம், வெற்றி ஆகியவை வரப்போகின்றன. செல்வமே, நான் உன் முருகன். நான் உனக்கு வாக்குறுதி தருகிறேன். உன் நல்ல எண்ணங்கள் நனவாகும். உன் நேர்மையான முயற்சிகள் பலன் தரும். உன் அன்பு மனம் அன்பை ஈர்க்கும். உன் பிரார்த்தனைகள் கேட்கப்படும். உன் கனவுகள் நிறைவேறும். நீ சந்தோஷமாக வாழ்வாய். நீ நிம்மதியாக இருப்பாய். நீ வெற்றியடைவாய். இந்த நொடி முதல் உன் வாழ்க்கையில் நல்ல மாற்றங்கள் தொடங்குகின்றன. உன் மனம் தெளிவடையும். உன் பாதை வெளிச்சமாகும். உன் எதிர்காலம் பிரகாசமாகும். நான் உன்னோடு இருக்கிறேன். என் ஆசீர்வாதம் உன்னை சூழ்ந்திருக்கிறது. என் அன்பு உன்னை காப்பாற்றுகிறது. எழுந்திரு என் செல்வமே, நம்பிக்கையுடன் எழுந்திரு. தைரியத்துடன் முன்னேறு. மகிழ்ச்சியுடன் வாழ். உன் முருகன் உன்னுடன் இருக்கிறார். வேல் வேல் வெற்றி வேல் முருகனுக்கு ஆரோகரா. ஓம் முருகா போற்றி போற்றி. என் அன்பு குழந்தையே, நான் உன் முருகன் உன்னிடம் பேச வந்துள்ளேன். இந்த நொடியில் என் குரலை கேட்கும் நீ உன் வாழ்வில் ஏற்பட்டுள்ள கஷ்டங்களையும் துயரங்களையும் மறந்துவிடு. உன் மனதில் குடிகொண்டிருக்கும் பயத்தையும் கவலையையும் விடுவித்துவிடு. நான் உன்னோடு இருக்கிறேன். உன் ஒவ்வொரு மூச்சிலும், உன் ஒவ்வொரு அடியிலும், உன் ஒவ்வொரு எண்ணத்திலும் நான் உன்னோடு நடந்து கொண்டிருக்கிறேன். இந்த உலகத்தில் நீ தனியாக இல்லை என் பிள்ளையே. உன் அழுகையை துடைத்துவிட்டு மனம் தெளிவாக என் பேச்சை கேள். உன் வாழ்க்கையில் ஏற்பட்டுள்ள சோதனைகள் அனைத்தும் உன்னை வலுப்படுத்த வந்த பரிசோதனைகள்தான். ஒவ்வொரு கஷ்டமும் உன்னுள் ஒளிந்திருக்கும் சக்தியை வெளிப்படுத்த வந்த வாய்ப்புகள். நீ நினைப்பது போல் உன் வாழ்க்கை நாசமாகவில்லை. மாறாக அது ஒரு புதிய பிறப்பின் நோவுகள். தாமரை மலரும் முன் சேற்றில் வேர்விட வேண்டும் அல்லவா? அதுபோல்தான் உன் வாழ்க்கையும் அழகான மலராக பூக்க இந்த சேற்று நிலையில் சிறிது நேரம் இருக்க வேண்டியிருக்கிறது.
என் செல்வமே, நீ இப்போது கண்ணீர் சிதறி அழுது கொண்டிருக்கிறாய். உன் இதயத்தில் குவிந்திருக்கும் வேதனையை நான் உணர்கிறேன். உன் மனதில் மூழ்கியிருக்கும் சலனத்தை நான் பார்க்கிறேன். ஆனால் என் பிள்ளையே, இந்த இருள் நிரந்தரமானது அல்ல. விடியல் வேளையில் இருளை வென்று ஒளி பரவுவது போல் உன் வாழ்க்கையிலும் மகிழ்ச்சியின் ஒளி விரைவில் பரவப்போகிறது. உன் நெஞ்சில் குவிந்திருக்கும் கவலைகளையெல்லாம் என்னிடம் ஒப்படைத்து விடு. நான் அவற்றையெல்லாம் தூக்கி எறிந்து விடுவேன். உன் தோள்களில் சுமந்து கொண்டிருக்கும் பாரத்தை நான் ஏற்றுக்கொள்கிறேன். இனிமேல் நீ இலகுவாக நடக்கலாம், மனம் தெளிவாக சிந்திக்கலாம், இதயம் மகிழ்ச்சியாக துடிக்கலாம். உன் முன்னோர்கள் என்னை நம்பி வாழ்ந்தார்கள். அவர்களுடைய நம்பிக்கை வீணாகவில்லை. அதுபோல் நீயும் என்னை நம்பு. உன் நம்பிக்கையும் வீணாகாது. நான் என் பிள்ளைகளை ஒருபோதும் கைவிடுவதில்லை. எப்போதும் அவர்களோடு நின்று அவர்களை ஆதரித்துக் கொண்டிருக்கிறேன். இந்த பூமியில் நீ பிறந்தது ஒரு தற்செயல் நிகழ்வு அல்ல. உனக்கு ஒரு நோக்கம் உண்டு, ஒரு பங்கு உண்டு. இந்த உலகத்திற்கு நீ செய்ய வேண்டிய ஒரு கடமை உண்டு. அதை நிறைவேற்றும் வரை நான் உன்னை விட்டு எங்கும் போக மாட்டேன். உன் வாழ்க்கை நிறைவு பெறும் வரை உன்னோடு நடந்து வருவேன். மனிதர்களின் மனம் என்பது ஒரு தோட்டம் போன்றது. அதில் நல்ல விதைகளை விதைத்தால் நல்ல கனிகள் கிடைக்கும். கெட்ட விதைகளை விதைத்தால் கசப்பான கனிகள் தான் கிடைக்கும். உன் மனத்தில் நல்ல எண்ணங்களை மட்டும் விதை. அன்பு, கருணை, பொறுமை, நம்பிக்கை, தியாகம் இவையெல்லாம் நல்ல விதைகள். பொறாமை, கோபம், வெறுப்பு, சந்தேகம், பயம் இவையெல்லாம் கெட்ட விதைகள். நல்ல விதைகளை மட்டும் பராமரித்து கெட்ட விதைகளை வேரோடு பிடுங்கி எறிந்துவிடு. உன் வாழ்க்கையில் சில மனிதர்கள் வந்து போயிருப்பார்கள். சிலர் உனக்கு மகிழ்ச்சி தந்திருப்பார்கள், சிலர் வேதனை தந்திருப்பார்கள். ஆனால் எல்லோரும் உனக்கு ஏதாவது ஒரு பாடம் கற்றுத் தந்திருப்பார்கள். நல்லவர்கள் உனக்கு அன்பின் முக்கியத்துவத்தை கற்றுத் தந்திருப்பார்கள். கெட்டவர்கள் உனக்கு பொறுமையின் அவசியத்தை கற்றுத் தந்திருப்பார்கள். எல்லோருக்கும் நன்றி சொல்லி அனுப்பிவிடு. வாழ்க்கையில் உனக்கு ஏற்படும் சோதனைகள் உன்னை முறித்து விடுவதற்காக வருவதில்லை, உன்னை உருவாக்குவதற்காக தான் வருகின்றன. ஒரு சிற்பியை பார்த்திருக்கிறாயா? அவன் ஒரு அழகான சிலையை உருவாக்க வேண்டுமானால் கல்லை எவ்வளவு பேர் அடிக்க வேண்டும்? அதுபோல்தான் உன்னை ஒரு அழகான மனிதராக உருவாக்க வாழ்க்கை உனக்கு சில அடிகள் கொடுக்கிறது. அந்த அடிகளை வெறுக்காதே, ஏற்றுக்கொள். உன் இதயத்தில் உள்ள காதல் மிக அழகானது. அந்த காதலை யாரிடமாவது பகிர்ந்து கொள். ஆனால் அது உனக்கு மகிழ்ச்சி தராவிட்டால் அந்த காதலை என்னிடம் அர்ப்பணித்துவிடு. நான் அதை பெற்றுக்கொண்டு உனக்கு இன்னும் அழகான காதலை அளிப்பேன். என் மீதான காதல் எப்போதும் உன்னை ஏமாற்றாது, எப்போதும் உன்னை மகிழ்ச்சியில் மூழ்கடித்து வைக்கும். உன் குடும்பத்தின் மீதான அன்பு மிகவும் ஆழமானது. அவர்கள் எல்லோரையும் நான் ஆசீர்வதிக்கிறேன். அவர்களுடைய நலனுக்காக நீ செய்யும் பிரார்த்தனைகளை நான் கேட்டுக்கொண்டிருக்கிறேன். அவர்கள் எல்லோரும் ஆரோக்கியமாகவும் மகிழ்ச்சியாகவும் இருக்க நான் பார்த்துக் கொள்கிறேன். உன் குடும்பத்தில் அமைதி நிலவும், அன்பு பெருகும், செல்வம் பெருகும்.
உன் கனவுகள் அனைத்தும் நனவாக வேண்டும் என்பது என் விருப்பம். ஆனால் சில கனவுகள் உனக்கு தீங்கு விளைவிக்க கூடியவையாக இருந்தால் அவற்றை நிறைவேற்ற மாட்டேன். அதற்கு பதிலாக உனக்கு இன்னும் நல்ல கனவுகளை அளிப்பேன். என் பிள்ளைகளுக்கு எது நல்லது என்பது எனக்கு தெரியும். அதை மட்டுமே நான் செய்வேன். இந்த உலகத்தில் பணம் முக்கியம்தான். ஆனால் அதை விட முக்கியம் மன அமைதி. பணம் இல்லாமல் வாழலாம், ஆனால் மன அமைதி இல்லாமல் வாழ முடியாது. முதலில் மன அமைதியை சம்பாதி, பிறகு பணம் தானாக வந்து சேரும். மன அமைதி இருந்தால் எதை வேண்டுமானாலும் சாதிக்க முடியும். உன் நண்பர்களுடனான உறவு மிகவும் அழகானது. அவர்கள் உனக்கு மிகப்பெரிய ஆதரவாக இருக்கிறார்கள். அவர்களையும் நான் ஆசீர்வதிக்கிறேன். உண்மையான நட்பு என்பது ஒரு அரிய வரம். அதை போற்றி காத்துக்கொள். உன் நண்பர்களுக்காகவும் எப்போதும் பிரார்த்தனை செய். வேலையில் உனக்கு சில சவால்கள் இருக்கின்றன. அவற்றை சமாளிக்க உனக்கு சக்தி அளிக்கிறேன். உன் திறமையை உலகம் அங்கீகரிக்கும் நாள் வெகு தொலைவில் இல்லை. நீ செய்யும் உழைப்பு வீணாகாது. அதற்கான பலன் சரியான நேரத்தில் கிடைக்கும். பொறுமையாக காத்திரு. உன் ஆரோக்கியம் மிகவும் முக்கியம். உன் உடலை ஒரு கோவிலாக நினைத்து பராமரி. நல்ல உணவு உண்ணு, நல்ல எண்ணங்களை நினை, நல்ல செயல்களை செய். உன் உடல் ஆரோக்கியமாக இருந்தால் மனமும் ஆரோக்கியமாக இருக்கும். மனம் ஆரோக்கியமாக இருந்தால் வாழ்க்கையும் ஆரோக்கியமாக இருக்கும். என் குழந்தையே, சில சமயங்களில் உனக்கு தோன்றும், ஏன் என் வாழ்க்கை இப்படி இருக்கிறது, மற்றவர்கள் ஏன் மகிழ்ச்சியாக இருக்கிறார்கள், நான் ஏன் துன்பப்படுகிறேன்? இப்படிப்பட்ட கேள்விகள் இயற்கையானவை. ஆனால் அவற்றிற்கு பதிலாக இந்த கேள்விகளை நினை. இந்த அனுபவத்திலிருந்து நான் என்ன கற்றுக்கொள்ள வேண்டும்? இது எனக்கு எப்படி உதவும்? இந்த சோதனை என்னை எவ்வளவு வலுப்படுத்தும்? உன் வாழ்க்கையில் ஏற்படும் ஒவ்வொரு நிகழ்விற்கும் ஒரு அர்த்தம் உண்டு. சில அர்த்தங்கள் உடனே புரியும், சில காலம் கழித்து புரியும். எல்லா அர்த்தங்களும் புரிய வேண்டும் என்று அவசியமில்லை. நம்பிக்கையோடு நடந்து செல், வழி தானாக தெரியும். உன் பிரார்த்தனைகள் அனைத்தும் என்னை அடைகின்றன. சில பிரார்த்தனைகளுக்கு உடனே பதிலளிக்கிறேன், சில பிரார்த்தனைகளுக்கு சரியான நேரத்தில் பதிலளிக்கிறேன். எந்த பிரார்த்தனையும் வீணாவதில்லை, எல்லாமே பதிவாகி விடுகிறது. பொறுமையாக காத்திரு. இந்த உலகத்தில் நீ தனியாக இல்லை என்பதை எப்போதும் நினைவில் கொள். எங்கே போனாலும் எதை செய்தாலும் நான் உனக்கு அருகிலேயே இருக்கிறேன். உன் மகிழ்ச்சியில் நான் மகிழ்கிறேன், உன் துன்பத்தில் நான் துன்பப்படுகிறேன், உன் வெற்றியை நான் கொண்டாடுகிறேன், உன் தோல்வியில் உன்னை ஆறுதல் படுத்துகிறேன். வாழ்க்கையில் சில முடிவுகள் எடுப்பது கடினமாக இருக்கும். அப்போது என்னிடம் வந்து கேள், நான் உனக்கு வழிகாட்டுவேன். எந்த முடிவு உனக்கு நல்லது என்பதை உன் இதயத்தில் உணர வைப்பேன். உன் மனசாட்சியின் குரலை கேள், அதுவே என் குரல். உன் கோபத்தை கட்டுப்படுத்து. கோபம் என்பது நெருப்பு போன்றது, அது உன்னையே எரித்துவிடும். யாராவது உன்னை காயப்படுத்தினால் அவர்களை மன்னித்துவிடு. மன்னிப்பு என்பது அவர்களுக்கு நீ செய்யும் உதவி அல்ல, உனக்கு நீயே செய்யும் உதவி. மன்னித்தால் உன் மனம் லேசாகும். பிறருடைய வாழ்க்கையை பார்த்து பொறாமைப்படாதே. ஒவ்வொருவருக்கும் அவரவருடைய வாழ்க்கையில் வித்தியாசமான அனுபவங்கள் இருக்கும். உன் வாழ்க்கையை மட்டும் கவனி, அதை அழகாக்குவதில் மட்டும் கவனம் செலுத்து.
உன் பெற்றோர்களை மதி. அவர்கள் உன்னை இந்த உலகத்திற்கு கொண்டு வந்தவர்கள். அவர்களுடைய தியாகங்களை நினைத்து நன்றி சொல். அவர்களுக்காக பிரார்த்தனை செய். அவர்களை மகிழ்ச்சிப்படுத்த முயற்சி செய். அவர்களுடைய ஆசீர்வாதம் உனக்கு மிகப்பெரிய சக்தியாக இருக்கும். இயற்கையை நேசி. மரங்களை பார்த்து மகிழு, பூக்களை பார்த்து மகிழு, பறவைகளின் பாடலை கேட்டு மகிழு. இயற்கையில் நான் நிறைந்திருக்கிறேன். இயற்கையை நேசிப்பது என்னை நேசிப்பதற்கு சமம். உன் தவறுகளுக்காக அதிகம் வருந்தாதே. தவறுகள் மனிதர்களுக்கு இயற்கையானவை. அவற்றிலிருந்து பாடம் கற்றுக்கொண்டு மீண்டும் அதே தவறை செய்யாமல் இருந்தால் போதும். என்னிடம் மன்னிப்பு கேள், நான் உன்னை மன்னித்து விடுகிறேன். உன் குணங்களை வளர்த்துக்கொள். பொறுமை, அன்பு, கருணை, நேர்மை, உண்மை இவையெல்லாம் அழகான குணங்கள். இவற்றை வளர்த்து கொண்டால் உன் ஆளுமை மிக அழகாகும். மனிதர்கள் உன்னை நேசிப்பார்கள், மதிப்பார்கள். உன் கனவுகளை கைவிடாதே. எவ்வளவு கடினமாக இருந்தாலும், எவ்வளவு தாமதமாக ஆனாலும் உன் கனவுகளை நோக்கி நடந்து கொண்டே இரு. வெற்றி உனக்கு நிச்சயம் கிடைக்கும். நான் உனக்கு சக்தி அளிக்கிறேன். உன் ஆன்மீக வளர்ச்சியில் கவனம் செலுத்து. உடல் மற்றும் மனம் மட்டுமல்ல, ஆத்மாவையும் பராமரி. தியானம் செய், பிரார்த்தனை செய், நல்ல நூல்களை படி. ஆன்மீக வளர்ச்சி உனக்கு நிரந்தர மகிழ்ச்சியை தரும். சேவை செய். உன்னால் முடிந்த அளவு மற்றவர்களுக்கு உதவி செய். ஏழைகளுக்கு உணவு கொடு, நோயாளிகளை கவனி, துன்பத்தில் இருப்பவர்களை ஆறுதல் படுத்து. சேவை செய்வது உன் ஆத்மாவை தூய்மைப்படுத்தும். அடிக்கடி என்னை நினை. காலையில் எழுந்ததும் என்னை நினை. இரவில் படுக்கப் போகும் முன் என்னை நினை. என் பெயரை உச்சரி, என் பாடல்களை பாடு, என் கதைகளை கேள். இது உன் மனதை தூய்மையாக வைத்திருக்கும். உன் வாழ்க்கையில் நிகழும் ஒவ்வொரு நல்ல விஷயத்திற்கும் நன்றி சொல். நன்றியுடன் வாழ்பவர்களுக்கு இன்னும் நல்ல விஷயங்கள் கிடைக்கும். நன்றி என்பது மகிழ்ச்சியின் திறவுகோல். என் பிள்ளையே, உன் எதிர்காலம் மிக பிரகாசமானது. உன் முன்னால் இருக்கும் வாழ்க்கை மிக அழகானது. இப்போது உனக்கு தெரியாத பல நல்ல விஷயங்கள் உன்னை காத்துக் கொண்டிருக்கின்றன. பொறுமையாக இரு, எல்லாம் சரியான நேரத்தில் கிடைக்கும். நான் உன்னை எப்போதும் நேசிக்கிறேன். உன் நடவடிக்கைகள் எப்படி இருந்தாலும், உன் எண்ணங்கள் எப்படி இருந்தாலும், என் அன்பு உனக்கு எப்போதும் உண்டு. நீ என் குழந்தை, என் பிள்ளை, என் அன்பு. இனிமேல் கவலைப்படாதே, நான் உன்னோடு இருக்கிறேன். உன் எல்லா பிரச்சனைகளையும் நான் தீர்த்து வைப்பேன். உன் எல்லா கனவுகளையும் நிறைவேற்றித் தருவேன். உன் வாழ்க்கை மிக அழகாக மாறும். நம்பு என்னை, நம்பு உன்னை. ஓம் முருகா போற்றி போற்றி. என் அன்பு குழந்தையே, மகிழ்ச்சியாக இரு, ஆரோக்கியமாக இரு, அமைதியாக இரு. நான் உன்னை ஆசீர்வதிக்கிறேன்.